அடுத்ததாக we round up.
சமூக ஊடகங்களை பயன்படுத்தி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி நடைபெறுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
துபாயில் வேலை செய்து வந்த ஒருவரால் அங்கு வேலை வாய்ப்பு வழங்குவதாக கூறி இந்த மோசடி இடம்பெறுவதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. துபாயில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களிடம் இருந்து வீடியோக்களை பெற்று அவற்றை தமக்கு தேவையான விதத்தில் திருத்தி யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் வெளியிட்டதன் மூலம் அவர் இந்த மோசடியை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் சிக்கியவர்கள் பணியகத்திற்கு வழங்கிய முறைப்பாடுகளை அடுத்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த முறைப்பாடுகள் குறித்து நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்படும் இத்தகைய பிரச்சாரங்களுக்கு பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கேட்டுக்கொள்கிறது. இன்று முதல் அமல்படுத்தப்படவிருந்த வருடாந்த பேருந்து கட்டணத்தை இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தால் குறைக்கும் தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்துக்கான லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதேபோன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் நிறுவனமும் அறிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவாகவும், ஐந்து கிலோகிராம் ஆயிரத்து நானூற்று எண்பத்து இரண்டு ரூபாவாகவும், இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவாகவும் விற்கப்படுகின்றது. வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்தால் அபராதமுடன் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரித்துள்ளது. குழந்தைகள் யாசகம் பெறுவதை தடை செய்யும் திருத்தப்பட்ட சட்டங்கள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. சூழ்நிலைகளில் முன்னர் அனுமதிக்கப்பட்ட பல வகையான குழந்தை தொழிலாளர்களை முழுமையாக தடை செய்யும் வகையில் தற்போதுள்ள சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது.
இந்த ஆண்டு மே மாதத்தில் வெளிநாட்டில் உள்ள இலங்கை ஊழியர்களிடம் இருந்து பணம் அனுப்புவது பதினேழு தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டுவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஜனவரி முதல் மே வரை பெறப்பட்ட மொத்த பண பரிமாற்றங்கள் மூன்று தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அமைச்சரவை ஒப்புதலுக்கு அமைய ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட வட்டி திட்டம் தொடங்கப்படுவதை நிதி அமைச்சு மகிழ்ச்சியுடன் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் இலங்கையில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்புகளுக்கு மேம்பட்ட வருமானத்தை வழங்குவதன் மூலம் கூடுதல் நிதி ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவின் ஹிமாச்சல பிரதேசத்தில் கனமழையால் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் பத்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வணங்காமண் மறுவாழ்வு கழகம் பெருமையுடன் நடாத்திய வடக்கு கிழக்கு இணைந்த வணங்காமண் வெற்றி கிண்ணம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாபெரும் கிளித்தட்டு போட்டியானது நேற்று முன்தினம் முல்லைத்தீவில் சிறப்புற இடம்பெற்றிருந்தது. இறுதிப் போட்டியில் யாழ் மாவட்ட ஏ அணியும் கிளிநொச்சி மாவட்ட ஆதவன் அணியும் பல பரீட்சையில் ஈடுபட்டிருந்தன. விறுவிறுப்பாக இடம்பெற்ற போட்டியில் நான்குக்கு மூன்று என்ற ரீதியில் நான்கு பழங்களை எடுத்த யாழ் அணியினர் வெற்றியை தமதாக்கிக் கொண்டனர்.
யார் வெற்றி பெறுவது என்பதை தீர்மானிக்க மோதிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பல பரீட்சையில் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.